Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு கட்லெட் மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சா, ஸோ அதை அப்படியே வேக வச்சு கொடுத்தா சாப்பிடவும் மாட்டுறாங்க வீட்டில் அப்படின்னும் போது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய இருந்தாலுமே குவான்டிட்டி வைஸ் கட்லெட்டாக பண்ணுறப்ப உங்களுக்கு கம்மியாயிடும். ஸோ எல்லாருமே ஈஸியாகவும் சாப்பிடுவாங்க. ரொம்ப நார்மல் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஸ்பைசஸ் அதில் ஆட் பண்ணோன்னா நிறையவே எடுத்துப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 1லேருந்து 3 அந்த மாதிரி கூட சாப்பிடுவாங்க. இதில் என்ன நம்ம ஆட் பண்ணுறோன்னா, வேக வச்சு மேஷ் பண்ணிவிட்டு கட்லெட்டுக்கு நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுவோம், chilli, onion, coriander, curry leaves எல்லாமே பொடியாக சாப் பண்ணி அதில் ஆட் பண்ணிவிட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து சால்ட்டு, பெப்பர், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா கொஞ்சம், அந்த மாதிரி நம்ம எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் மாதிரி நம்ம ரோல் பண்ணி வச்சுட்டோம்னா கட்லெட் செய்ய ஈஸியாக இருக்கும். இது நார்மலாகவே வந்து நீங்கள் வாட்டர்லாம் ஆட் பண்ணவே வேண்டாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதே நேரத்தில் நீங்கள் எந்த க்ரம்ஸுமே யூஸ் பண்ண வேணாம், ப்ரெட் க்ரம்ஸோ ரஸ்கோட க்ரம்ஸோ அந்த மாதிரி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நார்மலாகவே அது வந்து கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு இறுகிக்கும். ஸோ நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட ஈவன் யூஸ் பண்ண வேண்டாம். சில பேர் கார்ன்ஃப்ளவர் போடுவாங்க, அது கெட்டி பதம் வரத்துக்காக. நார்மல் பொட்டேட்டோவில் பண்ணிங்கன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் அது கூட நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ ஜென்ரலாக நம்ம பால் மாதிரி பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ன ஷேப்பில் நம்ம விரும்புகிறோமோ அதை நம்ம அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு நார்மல் தவாவில் ஷாலோ ஃப்ரை மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாஸோடு கொடுத்தோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக நிறைய எடுத்துப்பாங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.